Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று பதினெட்டு. தும்முச் செறுப்ப அழுதாள் நுமர்உள்ளல் எம்மை மறைத்திரோ என்று.
தும்முச் செறுப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை மறைத்திரோ என்று.
தும்முச் செறுப்ப அழுதாள் நுமர்உள்ளல்
தும்முச் செறுப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை
எம்மை மறைத்திரோ என்று.
மறைத்திரோ என்று.
நான் என் காதலியுடன் கூடியிருக்கும் பொழுது தும்மினால் யார் உம்மை நினைக்கத் தும்முகிறீர் என்று கேட்பாளே என வந்த தும்மலை அடக்கினேன். உடனே, ஓ, உமது விருப்பத்திற்குரிய உம்மவள் உம்மை நினைப்பது எனக்கு தெரியக்கூடாது என்பதற்காக தும்மலை அடக்கி மறைக்கிறீரோ என்று கேட்டு அழத் துவங்கிவிட்டாள். தும்மினாலும் குற்றம், தும்மலை அடக்கினாலும் குற்றம் என்றால் நான் என்னதான் செய்ய?